வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Chennai Petroleum Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 670ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 702ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது current PE, 1 year forward PE ரெண்டுத்துக்குமே ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Below average rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ பிஇக்கு வந்து எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும், எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் பிபின்னு பார்க்கும்போது 1.4 தான் இருக்கு. அதனால இதுக்கு சப்சிக்வெண்ட்டாக புக் வேல்யூக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் வந்து 1.29. அதனால ஹை வாலாட்டாலிட்டிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ் வந்து என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இவங்க ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது வந்து இதை பீட் பண்ணால் ஓகே, இல்லை இதை கட் பண்ணிட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கீழே அது கொஞ்சம் குறைஞ்சிரும். அதே சமயத்தில் இவங்களோட இதில் 3 வருஷத்தில் 3 டைம்ஸுமே வந்து எஸ்டிமேஷன் வந்து ஹிட் ஆயிருக்கு. அப்போ இதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க இபிஎஸ்ஐ என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கன்னா 298% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஃபோர்காஸ்ட் பண்றாங்க. அது வந்ததுன்னா எவ்வளவு தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இது ஆனுவலைஸ், இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இது வந்து டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 6.9% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் வந்து 12% குறைஞ்சு போயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 92% கம்மியாயிருக்கு. ரெவென்யூ 10.6% கம்மியாயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தோம்னா இந்த வருஷத்துக்கு, இதுக்கு முன்னாடிலாம் 6, 7, 8 எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு ரொம்ப புவரான, ரொம்ப லோவான ப்ராஃபிட்டபிலிட்டி வந்திருக்கு. இந்த நிலை மாறுச்சுன்னா இது கொஞ்சம் நல்ல பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 14.4 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 170 ரூபா கம்மியாக இருக்கு. 2023ல வந்து 237 ரூபா வச்சிருந்தவன் 2024ல 184ன்னு குறைஞ்சவன் அப்படியே இந்த வருஷம் 2025ல டபுள் டிஜிட்டுக்கு படுத்திருக்கிறான். இங்க இருந்து இப்ப இவன் எந்திரிச்சு ஓட போறானா இல்லாட்டி படுத்து உருள போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு குவார்டர்லையும் வாட்ச் பண்ணணும். என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் இவங்க பண்ணியிருக்கிற மாதிரி 298% அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் 300 வச்சுக்குவோம், 3 டைம்ஸ் வச்சுக்குவோம். அப்படி 3 டைம்ஸ்னா இதை ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம் ஈஸி கால்குலேஷனுக்கு. 15ன்னு வச்சோம்னா 45ன்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி 45ன்னு வந்தது அப்படின்னு சொன்னாக்க 2022ல வந்ததோடைய 50%. ஸோ இப்போ இது வந்து ஒரு பாதி தூரத்துக்கோ இல்லாட்டி ஒரு 25%க்கோ இது மேலே வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டு அடுத்த வருஷத்துக்கு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது எக்ஸ்பெக்டேஷன்ஸை பேஸ் பண்ணி ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் இதை காட்டிலும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா தூக்கிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 25% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.6% கம்மியாயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 440 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி இன்க்ரீஸ் ஆயிட்டு 469ன்னு நெட் ப்ராஃபிட் இருக்கு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டர்ல 1.4ன்னு வச்சிருந்தவன் இந்த குவார்டர்ல 31.6ன்னு எடுத்து வச்சிருக்கிறான். இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா 14.4ன்னு இருக்கு. இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதே சமயத்துல இங்க சில கவனிக்க வேண்டிய அம்சங்கள் இருக்கு. அது நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.27% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.50% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது book value 551, fair price 422, current price 704, fair price current ப்ரைஸோட ratio 1.66ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் 1, 1.5, 2.5ன்னு நம்ம வந்து 3 ரெசிஸ்டன்ஸ் லெவல் அசியூம் பண்ணுவோம். அசியூம் பண்றது தான் இது. ஸோ இப்போ இவன் 1.5 கடந்திருக்கிறான். இப்போ 2.5க்கு டச் பண்ண போறானா இல்லாட்டி 1.5க்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க போறானா அப்படிங்கிறத நம்ம அசியூம் பண்ணணும். காரணம் என்னன்னாக்க பிஇ எக்ஸ்பென்சிவ், பிபிக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 14.4ங்கிறது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.61. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது 23.98 எக்ஸிட் ஆக போகுது. அதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க ரொம்ப வாஸ்ட் டிஃபரன்ஸ், கிட்டத்தட்ட 20 ரூபாய்க்கு மேல கம்மியாக வருது.
அப்போ இந்த இடத்துல இவன் வந்து மேலே வந்து பிரேக் அவுட் உடைக்கிறது, இந்த குவார்டருக்கான மேலே பிரேக் அவுட் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் கீழே கரெக்ஷன் எடுக்கணும், அதை ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான், எடுத்துட்டு வந்துட்டான். இந்த இடத்துல தான் சப்சிக்வெண்ட்டாக இது கரெக்ஷனுக்கு போகுமா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ Q2க்கு நம்ம இது Q1 result நல்ல பாசிட்டிவாகவே வரட்டும், எவ்வளோ வேணாலும் வரட்டும், நெகட்டிவாக மாத்திரம் போகாமல் பாசிட்டிவாக எவ்வளோ வேணாலும் வரட்டும். ஆனால் Q2க்கு நம்ம இங்கே எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா -42 இப்போவே நம்ம அதெல்லாம் எடுத்துக்கிறோம். இந்த குவார்டர்லேயே நம்ம இதை புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். -42. இவன் பாசிட்டிவான ரிசல்ட்டை மாத்திரம் இவன் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரூபா கொடுத்தா கூட 40 ரூபா இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகும். 40 ரூபா இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சும்மா இந்த இடத்துல போட்டு பார்ப்போம். 40ன்னு நம்ம போடுவோம். 40ன்னு போட்டால் அதோட பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஃபோர்டபிலிட்டிக்குள்ள வந்துடும். அப்ப Q2 ரிசல்ட்டுக்கு வரும்போது எக்ஸிட் ஆக போறது -42. அந்த இடத்துல இவன் பாசிட்டிவா சும்மா பாசிட்டிவா போட்டாலே அது வந்து அஃபோர்டபிலிட்டிக்குள்ள வரும். அப்ப வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அதை இப்பவே நம்ம புரிஞ்சுட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாம எந்த இடத்துல நமக்கு கன்வின்சிங்கா என்ன முடிவு எடுக்கணுமோ நம்ம இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் வந்து 601ல இருந்து 846 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா ப்ரைஸ் ரேஞ்சு அதுல வந்து 705ங்கிறது மிட் பாயிண்ட். இப்போ அவன் 705ங்கிறத லெவலில் மிட் பாயிண்ட்டை தொட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட் உடைச்சு மேலே போறானா இல்லாட்டி மிட் பாயிண்டோட ரிவர்ஸ் எடுத்து 675 601ங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் நம்ம வாட்ச் பண்ணிக்கிதான் ஆகணும். ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி Q2க்கு வரும்போது இவனுக்கு -42 வந்து எக்ஸிட் ஆக போகுது. அவன் ஒரு ரூபா பாசிட்டிவாக எடுத்தா கூட 40 ரூபா இபிஎஸ் பூஸ்ட் ஆகுங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நான் S4லேருந்து BP வரைக்கும் எடுத்திருக்கிறேன். S4 454, S3 608, S2 850, S1 1149, BP 1510 ரூபா. ஸோ இப்போ இதில் வந்து 20 ரூபா 30 ரூபா எரர் நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த தடவை வந்து பார்த்தோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறதுக்கும் ஆவரேஜுக்கும் ரொம்ப வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால அவன் S4 வரைக்கும் அடிச்சிட்டான். அடிச்சுட்டு இங்கேருந்து பிக்கப் ஆகி S3 வரைக்கும் போயிட்டு இப்படியே வந்து இவன் வந்து ஒரு சுத்து சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அந்த இடத்துக்குள்ள. நம்ம ஆல்ரெடி பேசுன மாதிரி நெக்ஸ்ட் குவார்டருக்கு, அதாவது Q2க்கு எக்ஸிட் ஆக போகிறது -42ங்கிறதுனால ஒரு ரூபா இவன் பாசிட்டிவான இபிஎஸோட இது எடுத்தானே இபிஎஸோட டிடிஎம் நமக்கு 40 ரூபா இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதுனால எய்தர் இப்பையிலேருந்தே இவங்க வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இங்கனக்குள்ள சுத்திக்கிட்டே இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே அப்சைட் மூவ்மெண்ட் தேவைப்படுதுன்னா எடுத்துக்கலாம், இல்லை கவுத்தி விட்டாங்கன்னா கீழே கரெக்ஷன் எடுக்கலாம். இதில் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா, 325ன்னு வச்சுக்குவோம். 725 அதுதான் இப்போ இருக்கு. இந்த 725ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கிறானான்னு பார்க்குறோம். அப்படி இல்லைன்னாக்க செகண்ட் குவார்டருக்கு தான் நெகட்டிவே 40 ரூபாங்கிறதுனால இவன் வந்து S2 வரைக்கும் ஏறிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்க போறானா. ஏன்னா செகண்ட் குவார்டருக்கே நமக்கு பார்க்கும்போது இவன் ஒன்று இந்த இதுக்குள்ளேயே இப்படி சுத்திக்கிட்டு இருக்கலாம், ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கலாம். இப்படி சுத்திட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே மேலையா கீழையாங்கிறத பார்க்கலாம். இல்ல செகண்ட் குவார்டருக்கு தான் 42 மைனஸ்ல இருக்கிறது தானே வரப்போகுது, ஒரு ரூபா பாசிட்டிவா எடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு S2 வரைக்கும் போயிட்டு இவன் இப்படியே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே மேலையா கீழையாங்கிற டிசிஷனை அப்போதைக்கு டைரக்ஷன்ஸை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனால வாட்ச் லிஸ்ட்ல போட்டுட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு, ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நல்லது கிடைச்சதுன்னா நல்லது தான். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.